Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் மிச்சமே ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு குரக்கன் தோசை செய்ய போகிறோம். எப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தோசை பேட்டர் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு குரக்கன் மாவு எடுத்திருக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவும் எடுத்திருக்கிறேன். இது வந்து கடையில் வாங்குகிற அரிசி மாவு, பேக்கெட் மாவு இருக்கேன்னா அது தான். இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை டீஸ்பூன் சீனி சேர்த்திருக்கிறேன். ஈஸ்ட் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நான் இன்றைக்கி பேட்டர் செய்கிறதுக்கு தேங்காய் பால் தான் எடுத்திருக்கிறேன். தோசை மாவு பதத்துக்கு வர அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தண்ணியும் எடுத்து குறையிலும், ஆனால் தேங்காய் பால் சேர்க்கக்குள்ள இன்னும் கொஞ்சம் கூட டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ரெசிபி மாவு அளவு வந்து இவ்வளோ தாண்டி இல்லை. எந்த கப்பில் நீங்கள் குரக்கன் மாவு அளக்குறீங்களோ அதே கப்பில் அரைவாசிக்கு அரிசி மாவும் எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஈஸ்ட்டையும் கொஞ்சம் கூட குறைவாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அளவில் தோசைக்கு மாதிரி பேட்டர் ரெடி பண்ணி வச்சுட்டு இதை ஒரு அரை ஹவருக்கு மாதிரி மூடி அப்படியே வச்சிருங்க, இருக்கட்டும். அடுத்து தோசைக்கான ஒரு டேஸ்டான சட்னி ஒன்று அரைச்சிக்கு வருவோம். அதுக்கு நான் சின்ன மிக்சி ஜார் ஒன்று எடுத்திருக்கிறேன். அதில் பழுத்த 2 தக்காளியை வெட்டி சேர்த்துக்கோங்க. இதோடவே 2 பல்லு வெள்ளைப்பூடு, ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். இதோடவே ஒரு பச்சை கொச்சிக்காய், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்திருக்கிறேன், இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதோடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இதை நல்லாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கு பிறகு நான் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அரைச்சி கொர போகிறேன். எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல, தக்காளியோட ஈரப்பதமே போதும். இதையும் நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறதே தேசிக்காய் சாறு தான். ஒரு பாதி தேசிக்காய் சாறையும் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் உப்பு போதாட்டி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டான சட்னி ரெடி. அடுத்து நாங்கள் ஒரு தாளிப்பு ஒன்று செஞ்சு கொருவோம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயினதுக்கு பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. சீரகம் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கொரையிலும். இப்போ இல்லை இடித்த ஒரு வெள்ளைப்பூடு, பெரிய ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்திருக்கிறேன். இதோடவே ஒரு பச்சை கொச்சிக்காய், கொஞ்சமாக கருவேப்பிள்ளையில் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இதை என்னத்துக்கு செய்கிறோம்னா, நாங்கள் தோசையை வந்து பிளெயின் தோசையாக கூட ஊற்றி எடுக்கலும், ஆனால் இது மாதிரி ஒரு வதக்கல் ஒன்று சேர்த்து செய்ய போக்குள்ள அட டேஸ்ட் நல்லா இருக்கும். இதிலே நீங்கள் கேரட் துருவி சேர்க்கலும், அப்படி இல்லாட்டி போஞ்சியெல்லாம் சேர்த்துக்குறையிலும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்திருக்கிறேன். ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லாவே வதக்கினதுக்கு பிறகு இதை அப்படியே நாங்கள் தோசை பேட்டர் இருக்கேன்னா அதில் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அரை ஹவருக்கு பிறகு எங்களோட தோசை பேட்டர் இது மாதிரி தான் இருக்கும். இதை விட கொஞ்சம் கூட இறுக்கமாக திக்காக இருக்குன்னு சொன்னால் தேங்காய் பால் ஊற்றி இந்த மாதிரி அளவுக்கு மறுவாலும் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இல்லை நாங்கள் செஞ்சு வச்சிருக்கிறோம்னா தாளிப்பு அதை சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு பீன்ஸ், கேரட் துருவி சேர்த்து குறையலாம், இல்லாட்டி லீக்ஸ் எல்லாம் இருக்கேன்னா அதை சேர்த்து குறையலாம். உங்களோட விருப்பம் தான். ஹெல்த்தியாக உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுவெல்லாம் சேர்த்து குறையலும்.
நான் இதில் இன்னும் பேட்டருக்கான உப்பு சேர்க்கல, அதனால் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு இப்போ நாங்கள் தோசை செஞ்சு கொருவோம். அடுப்பில் பேன் ஒன்று வச்சு பேன் நல்லா சூடாவினதுக்கு பிறகு அதில் ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கோங்க. தோசை கீழே பக்கம் நல்லாவே வெந்து மேலாலேயும் அந்த ஈரப்பதம் வந்து இல்லாமல் போனதுக்கு பிறகு மட்டும் தோசையை திருப்பி போடுங்க. அப்படி இல்லாட்டி வேவ முதல்ல திருப்பி போட்டிங்கன்னா வெடிக்கும். இந்த மாதிரி ஈரப்பதமெல்லாம் இல்லாமல் போனதுக்கு பிறகு திருப்பி போட்டு மற்ற சைடும் நல்லாவே வேக வச்சு எடுத்தீங்கன்னா டேஸ்டான குரக்கன் தோசை ரெடி. குரக்கன் தோசைலாம் அந்த கொஞ்சம் கூட ரஃப்பாக இருக்கிறனால மிச்சம் பேருக்கு அது பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சரியாக Pan cake கொண்டுட மாதிரி சாஃப்டாக இருக்கும். நான் சட்னிக்கு சின்ன ஒரு தாளிப்பும் செஞ்சு கொண்டேன். விரும்பினா மட்டும் நீங்கள் அதை செஞ்சு குறையிலும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் அப்படி இல்லாட்டி டின்னருக்கு கூட ஈஸியாகவே ரெடி பண்ணி குறையிலும். ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அதே மாதிரி தான் டயட் பண்ண விரும்புகிறாக்கள் இது மாதிரி செஞ்சு குறையிலும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Miya's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.